தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் குடும்ப தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் 6ஆம் ஆண்டு குடும்ப தின விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் சேவே முத்தமிழ் மன்னன் தலைமையில் தலைநகர் செந்தூல் சமூக மண்டபத்தில் இவ்விழா நடைபெற்றது. நாட்டில் உள்ள முதன்மை தமிழ் நாளிதழ்களின் பணியாளர்களை கொண்டு தொடங்கப்பட்ட இச்சங்கத்தில் தற்போது 150க்கும் அதிகமான உறுப்பினர்கள் அங்கத்துவம் வகிக்கின்றனர். குறிப்பாக RTM Bernama பணியாளர்களும் இதில் உறுப்பினர்களாக உள்ளனர். நேற்று காலை நடைபெற்ற இவ்விழாவிற்கு மஇகாவின் தேசிய துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் சிறப்பு வருகை புரிந்தார். தலைவர் முத்தமிழ் மன்னன் அவருக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்தார். விழாவில் சிறப்புரை நிகழ்த்திய டத்தோஸ்ரீ சரவணன் சங்கத்தின் வளர்ச்சிக்காக 5000 ரிங்கிட் நன்கொடை வழங்குவதாக அறிவித்தார். சங்கத்தின் வளர்ச்சிக்கும் குடும்ப தின விழா செலவுகளுக்கும் பத்து நாடாளுமன்ற உறுப்பினரும் மித்ரா செயற்குழு தலைவருமான பி பிரபாகரன் 10,000 ரிங்கிட் மானியம் வழங்கியது குறிப்பிடத்தக்கது. சங்க உறுப்பினர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தாருக்காக நடத்தப்பட்ட இவ்விழாவில் மனிதநேய மாமணி ரத்னவள்ளி அம்மையார் வருகை புரிந்திருந்தார். மஇகா தேசிய உதவி தலைவர் டத்தோ டி முருகையா, இளைஞர் பிரிவு தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன், புக்கிட் காசிங் சட்டமன்ற உறுப்பினர் ரஜீவ் உள்ளிட்ட பல பிரமுகர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். ஆடல் பாடல் அறுசுவை உணவுடன் நடைபெற்ற இவ்விழாவில் மலேசிய நண்பன், மக்கள் ஓசை, தமிழ் மலர் ஆகிய பத்திரிகைகளின் தலைமை ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். தமிழ் பத்திரிகை துறையில் நீண்ட காலம் பணியாற்றி வரும் மூத்த பணியாளர்களுக்கு இவ்விழாவில் சிறப்பு செய்யப்பட்டது. மேலும் பெண்கள், சிறுவர்களுக்கு போட்டி விளையாட்டுகள் நடத்தப்பட்டு பரிசுகளும் வழங்கப்பட்டன. விழாவின் முக்கிய அங்கமாக அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் விலை உயர்ந்த 133 பரிசுகள் சங்க உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சங்க உறுப்பினர்கள், அவர்களின் குடும்பத்தார் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இவ்விழா சிறப்பாக நடைபெற நன்கொடை அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக முத்தமிழ் மன்னன் கூறினார்.
வணக்கம். இன்று மலேசியா தமிழ் பத்திரிகை சங்கத்தின் குடும்ப தின விழா மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் குத்துவிளக்கை ஏற்றி வைத்து இந்த குடும்ப விழாவை அதிகமாக தொடங்கி வைத்ததோடு எங்கள் சங்கத்துக்கும் ஒரு கணிசமான நிதியை கொடுத்தார். அதே சமயம் ரத்னவல்லி அம்மையார் இன்றைய நிகழ்ச்சியினோட உணவு செலவுகளை ஏற்றுக்கொண்டார். மாலை சிற்றுண்டி அவர் ஏற்றுக்கொண்டார். அவருக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அதோடு இவ்விழா குறித்த மேலதிக தகவல்களை ஏற்பாட்டு குழு தலைவர் எஸ் ஜீவராஜா, சங்கத்தின் துணைத் தலைவர் தி காளிதாசன் ஆகியோர் வழங்கினர்.
ஈராண்டுகளுக்கு பிறகு வந்து நம்ம வந்து நம்மளோட தமிழ் பத்திரிகையாளர் குடும்ப தின விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஆதரவாளர்களுக்கு வந்து நமக்கு ஸ்பான்சர்ஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து KK, Milo, அண்டர்பிளாஸ், அரசியல் தலைவர்கள், ஸ்போர்ட் டோட்டோ உட்பட இன்னும் பலர் வந்து நமக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து பல விதமான போட்டிகள் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஏன்னு சொன்னால் குடும்ப தின விழான்னு சொன்னாக்கா ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்கணுன்ற ஒரு முக்கிய நோக்கத்துக்காக மகளிர்களுக்கு சேலை அழகுராணி போட்டி, பிள்ளைகளுக்கு பாடல் போட்டி, அப்புறம் புதுமையாக வந்து பஞ்சாபி ஷூட்டை அணிந்து வந்தவங்களுக்கு ஒரு சிறிய போட்டி வச்சோம். இதில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வந்து எல்லாத்துக்கும் பரிசு கொடுத்தோம். அதே சமயத்தில் வந்து நமக்கு வந்து சங்கத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 உறுப்பினர்கள் இருக்காங்க. அதில் இன்னைக்கு வந்து அதில் கலந்துக்கிட்டவங்களுக்கு வந்து ஒருவர் விடாம, அதாவது குறிப்பாக சிலவங்க வரவே இயலாத காரணத்தால் வர முடியல. குறிப்பாக இங்கே வந்தவங்களுக்கு அனைவருக்கும் வந்து லக்கி ட்ரா வழங்கப்பட்டுச்சு. அதாவது ஒரு சுற்று ஒன்று இல்லை, 2 சுற்று, அதாவது 2 பரிசு ஒவ்வொரு ஆளும் கிடைக்கிற மாதிரி நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தோம். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து என்னன்னு சொன்னாக்கா நம்ம செயலவை உறுப்பினர்கள், அதாவது இங்கே தலைவர் மன்னன் தலைமையிலையும், அதாவது துணைத் தலைவர் காளிதாசன் தலைமையிலையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக செஞ்சிருக்கோம்.
வணக்கம், என் பேர் காளிதாசன், சங்கத்தின் துணைத் தலைவர். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சங்கத்தில் வந்து நம்ம வந்து வெற்றி பெற்று வந்து இப்போ தான் 3 மாதங்களாவது. அதுக்கு முன்னுக்கு வந்து தீபாவளி நிகழ்ச்சி செஞ்சோம். இப்போ வந்து குடும்ப தின விழா செஞ்சுருக்கோம். எங்களுக்கு அரசாங்க சைட்லேயும் சரி, மற்றபடி பிரமுகர்கள் சைட்லேயும் சரி நல்ல ஒரு ஆதரவு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இம்முறை வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியில் வந்து குடும்ப தின விழா நிகழ்ச்சியில் வந்து மூத்த பத்திரிகையாளர்களுக்கும் அப்போ எல்லா பத்திரிகைகள் ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் வந்து சிறப்பு செஞ்சோம். எங்களுக்கான ஆதரவு வந்து உறுப்பினர் சைட்லேருந்து வந்து நல்லா வருது, நல்லா ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க, வழங்குறாங்க. அதே போல் வந்து தொடர்ந்து வழங்கணும். எங்களோட சேவையை நாங்கள் வந்து இந்த சங்கத்துக்கு இதற்கிடையில் வந்து தகவல் தொடர்புத்துறை அமைச்சு கீழே வந்து காசை ஆவண திட்டத்தில் வந்து சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு வந்து 20 பேருக்கு வந்து தலா 3000 கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க வந்து இந்த பத்திரிகை துறையில் இருக்கிறவங்க யார் வந்து உடம்பு சரியில்லாதவங்களோ இல்லை வந்து ஏதாச்சும் அவங்களுக்கு வந்து நோய் வாய்ப்பட்டிருந்தாங்களோ அவங்களுக்கு உதவியாக வந்து அரசாங்கம் வந்து 3000 கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் சங்கத்தின் மூலமாக நாங்கள் வந்து அந்த திட்டத்தில் வந்து பதிவு பண்ணி விண்ணப்பம் செஞ்சு எங்கள் உறுப்பினர்கள் 20 பேருக்கு வந்து இந்த உதவித்தொகையை வாங்கி கொடுத்துருக்கோம். நன்றி, வணக்கம்.
மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒரு அற்புதமான அடுத்த குடும்ப தின விழாவில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் கிறிஸ் சின்னப்பன். எல்லோருக்கும் இனிய சீன புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.